தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, Tiruppur இல் வரதட்சணை கொடுமையால் புதுமண பெண் ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் கணவர் குடும்பத்திற்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட கணவர் மற்றும் மாமனார் மாமியாருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். Tiruppur இல் ரிதன்யா வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் கணவர் குடும்பத்திற்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டிருக்கிறது. தினமும் காலை மாலை என இரண்டு நேரமும் காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்று 3 பேருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கவும் 3 பேருக்கும் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். வணக்கம் மகேஸ்வரி, இந்த உத்தரவு குறித்தான விரிவான விவரம்.
Tiruppur மாவட்டம் அவிநாசியில் வரதட்சணை கொடுமை காரணமாக புதுமண பெண் ரிதன்யா விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள கணவர் கவின்குமார், அவருடைய மாமனார் ஈஸ்வர மூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுக்களை விசாரித்த உயர்நீதிமன்றம் ரிதன்யாவினுடைய முழுமையான உடற்கூராய்வு, தடவியல் ஆய்வு அறிக்கைகளை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தான் இந்த மனுக்கள் நீதியரசர் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது, திருமணத்திற்கு முன்பே ரிதன்யா தற்கொலை மனநிலையில் இருந்திருக்கிறார் எனவும், திருமணத்தில் அவருக்கு விருப்பமும் இல்லை எனவும், வரதட்சணை துன்புறுத்தல் எதுவும் நடைபெறவில்லை என்பதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிட்டார். மேலும் விசாரணை நிலை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய காவல்துறை தரப்புக்கு வழக்கறிஞர் உத்தரவிட்டார்கள். மேலும் ரிதன்யாவினுடைய ஆடியோ மெசேஜ் தடவியல் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதன் அறிக்கைக்காக காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ரிதன்யாவை துன்புறுத்தியதற்கான ஆதாரங்கள் உள்ளன என்றும் மனுதாரர்கள் செல்வாக்கானவர்கள் என்பதால் ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டினார்கள். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் வழக்கு தொடர்பாக ஏற்கனவே RTO விசாரணை நடத்தப்பட்டுள்ள நிலையில் முக்கிய சாட்சிகளிடம் விசாரணை முடிவடைந்து விட்டது என்பதால் மனுதாரர்கள் சிறையில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என மூவருக்குமே ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார்கள். அடுத்த உத்தரவு பிறப்பிக்கும் வரை தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் சம்பந்தப்பட்ட போலீஸ் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்றும், காவல்துறையினர் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும், சாட்சிகளை கலைக்க முயற்சிக்க கூடாது என்றும் மூவருக்குமே தற்போது நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் தலா 1 லட்சம் ரூபாய்க்கான இருநபர் பிணையை அவிநாசி நீதிமன்றத்தில் செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதியரசர் அவிநாசி நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் மாநிலத்தை விட்டு வெளியேறக்கூடாது என்றும் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனையை தற்போது விதித்துள்ளார்கள். மாலதி,
Tiruppur இல் ரிதன்யா தற்கொலை வழக்கில் கணவர் குடும்பத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனை ஜாமீன் தொடர்பான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி மகேஸ்வரி.